வருது. இடி வீழ்ந்ததை போல் நொந்து நெஞ்சம் நிற்கும் போதிலே இரு கண்களாம் ஹசன் ஹுசைன் விளையாடி வந்தனர். இல்லத்தின் முன் பிலாலை கண்டு இதயம் பூத்தனர். இத்தனை நாளாய் நீர் எங்கே சென்றீர் என்றும் கேட்டனர். வழி மீது எங்கள் பாட்டனார் பின் தாயும் மௌத்தானார். பரிதாபம் இங்கே எம்மை விட்டு எங்கேதான் சென்றீர்? பார்ப்போர் இல்லாத ஏழையாய் அனாதையாகினோம். பன்மை நிகர்த்த பாங்கை கேட்க பாங்கை கேட்க ஆவல் மீறினோம். அறியீரோ எந்தன் அருமை நபிகள் இறந்ததென் பின்னே அடியேனு கந்த குரலின் இனிமை அழி.